அமெரிக்காவில் வருகிற நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழல்ல குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற சம்பவம் அமெரிக்காவையே பெரும் பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. இதுல அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காரு. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் எங்கே, எப்போது, யாரால் நடத்தப்பட்டது என்பதை விரிவா பார்க்கலாம். அமெரிக்கால நவம்பர் மாதம் அதிபர் பதவிக்கான தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் ஜனநாயக கட்சி வேட்பாளரா மீண்டும் களமிறங்குகிறார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி வேட்பாளரா முன்னாள் அதிபர் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். இந்த அதிபர் தேர்தலுக்கான பிரச்சாரத்துல முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தீவிரமா ஈடுபட்டு இருக்காரு. அப்படி பிரச்சாரத்துல ஈடுபட்ட போதுதான் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. துப்பாக்கிச்சூடு நடந்தது எங்கே? பென்சில்வேனியா மாகாணத்துல சனிக்கிழமை மாலை அமெரிக்க நேரப்படி ஆறு ஐந்து மணிக்கு தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில ட்ரம்ப் உரையாற்றுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரச்சார மேடையில ட்ரம்ப் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது, அவர் பேசிட்டு இருக்கும் போதே அங்கு கூடியிருந்த மக்கள் மிகுந்த ஆரவாரத்தோடு இருந்தாங்க. திடீர்னு ஐந்து ஆறு முறை துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. உடனடியா சுதாரித்து கொண்ட ட்ரம்ப் மேடையில நின்றுட்டு இருக்கும் போதே அங்கிருந்து கீழே அமர்ந்துடுறாரு. அந்த இடமே மிகுந்த பரபரப்புக்கும் பதட்டத்துக்கும் உள்ளாகுது. ட்ரம்பை சுத்தி அவருடைய பாதுகாவலர்கள் இருந்தும் கூட அதையும் மீறி இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருக்கு. இது அங்கு கூடியிருந்தவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினது. இந்த சம்பவத்தின் போது துப்பாக்கி குண்டுக்கு இலக்கான ட்ரம்பை சீக்ரெட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகசிய சேவை ஏஜென்ட்டுகள் அவரை பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டுட்டு வராங்க. அவரை சுத்தி பாதுகாப்பு அரணை ஏற்படுத்துறாங்க. அங்கிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட ட்ரம்ப் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுறாரு. மக்களும் அந்த இடத்திலிருந்து அடுத்த நொடியே வெளியேறிடுறாங்க. மிகுந்த பரபரப்புக்கும் பதட்டத்துக்கும் இடையிலான அந்த நேரத்துல துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த நபரை உடனடியா அங்கிருந்த பாதுகாவலர்கள் சுட்டு கொல்றாங்க. ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுல அங்க வந்திருந்த பார்வையாளர்கள்ல ஒருவர் கொல்லப்பட்டிருக்காரு. மேலும் ரெண்டு பேரு காயமடைஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு மருத்துவமனையில சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. ட்ரம்பினுடைய இந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஒளிபரப்பு செய்வதற்காக அங்க அமெரிக்க ஊடகங்கள் கூடியிருந்தாங்க. அந்த சமயத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது ஊடகங்கள் வாயிலாக அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு காட்டுத்தீயா பரவுது. இதனை அறிஞ்ச உலக தலைவர்கள் அனைவருமே இந்த சம்பவத்துக்கு தங்களுடைய கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த சூழலை ட்ரம்ப் எப்படி கையாண்டார் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமா பார்க்கப்படக்கூடிய விஷயமாயிருக்கு. தன்னை நோக்கி துப்பாக்கி குண்டு வருவதை சற்றும் எதிர்பார்க்காத ட்ரம்ப் அந்த சூழலை மிக தைரியமா கையாண்டிருக்கார்.
முதல்ல தன் மீது துப்பாக்கி குண்டு பாய்ந்ததை அவர் உணர்ந்திருக்கல. சத்தம் கேட்ட உடனே மேடையில கீழே உடனடியா அவர் உட்கார்ந்துட்டாரு. அதுக்கப்புறமா சில வினாடிகள் கழித்து அவர் எந்திரிக்கும் போது தன்னுடைய காதின் பகுதியில ரத்தம் வடிகிறத அவர் பார்க்கிறார். அதன் பிறகுதான் அவருக்கு தன்னோட காதை துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை உணர்றாரு. அந்த இடத்துல ரத்தம் சொட்ட சொட்ட நிற்கும் போது கூட எந்த பதட்டத்தையும் தன்னுடைய முகத்துல காட்டாம தன்னுடைய கையை உயர்த்தி ஃபைட் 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 அப்படின்னு மூன்று முறை மக்களை பார்த்து பேசிட்டு அந்த இடத்துல இருந்து தன்னுடைய பாதுகாவலர்களால் அழைத்து செல்லப்படுறார். அதன் தொடர்ச்சியா தான் அங்கிருந்த பாதுகாவலர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த நபரை சுட்டு கொல்றாங்க. இந்த துப்பாக்கிச்சூடு எப்படி நடந்தது, சுட்டவர் யார், எவ்வளவு தூரத்திலிருந்து இந்த துப்பாக்கிச்சூடு நடந்தது அப்படிங்கிறது குறித்து எஃப்பிஐ உடனடியா விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியா அறிக்கையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. பிரச்சார மேடையிலிருந்து தோராயமா இருநூறு முதல் முன்னூறு மீட்டர் தொலைவில் இருந்து இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருப்பதா எஃப்பிஐ சொல்லியிருக்கு. மேடைக்கு சரியாக நேரா ஒரு உயரமான கட்டடத்துல ஒரு நபர் அமர்ந்திருந்து இந்த துப்பாக்கிச்சூட்டை நடத்தியிருக்கிறார். துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த நபர் தலையில கேப் அணிந்து காணப்படுவதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அங்கிருந்த பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நபர் யார் அப்படின்னு விசாரணை நடத்தும் போது அவர் இருபது வயதுடைய தாமஸ் மேத்யூ குரூப்ஸ் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. மேலும் அவர் எந்த பகுதியைச் சேர்ந்தவர் அப்படின்னு விசாரிக்கும் போது பென்சில்வேனியா மாகாணம் பெத்தேல் பூங்கா நகரை சேர்ந்தவர் அப்படிங்கிறத அதிகாரிகள் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம அந்த நபர் குடியரசு கட்சியினுடைய உறுப்பினர் அப்படிங்கிறதையும் விசாரணை மூலயமா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா முதற்கட்ட விசாரணையில இந்த தகவலை மட்டும் எஃப்பிஐ தெரிவிச்சிருக்கு. அவர் ஏன் ட்ரம்ப்பை நோக்கி சுட்டாரு, என்ன காரணம், அவருக்கு பின்னாடி இருந்து அவரை யாராவது இயக்குனாங்களா, அவர் மீது ஏற்கனவே ஏதாச்சும் வழக்கு இருக்கா, குற்ற பின்னணி உடையவரா அப்படிங்கிற பல கோணங்கள்ல எஃப்பிஐ அதிகாரிகள் இந்த விசாரணையை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் தொடர்பா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே ட்ரம்ப்பை தொடர்பு கொண்டு நலம் விசாரித்ததாகவும் அதிபர் ஜோ பைடன் தெரிவிச்சிருக்கிறார். மேலும் இது போன்ற சம்பவங்கள் மிகுந்த வருத்தத்தை தருவதாகவும் சொல்லியிருக்கார். இது போன்ற வன்முறைக்கு அமெரிக்காவுல இடமில்லை, இதற்கு எல்லோருமே தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குடியரசுக் கட்சியை சேர்ந்த சிலர் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு அதிபர் பைடன் தான் காரணம் என குற்றம் சாட்டியிருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் மீண்டும் பதவிக்கு வருவது குறித்த அச்சத்தை பைடன் தூண்டுவதாக குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது போன்ற துப்பாக்கிச்சூடு நடப்பது இது முதல் முறை இல்லை. முந்தைய காலங்களிலும் அதிபர்கள் மற்றும் அதிபர் வேட்பாளர்கள் துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு இலக்காகி இருக்காங்க.
முதல் முறையா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்துல அமெரிக்காவுடைய உள்நாட்டு போர் இறுதி கட்டத்தை எட்டியிருந்த நிலையில தலைநகர் வாஷிங்டன்ல இருந்த போர் தியேட்டர்ல அப்போதைய அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் நாடகம் பார்த்து கொண்டிருக்கும் போது ஜான் வில்கிஸ் பூத் அப்படிங்கிறவரால தலையில சுட்டு கொல்லப்பட்டார். அதுக்கு அடுத்தபடியா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒண்ணுல ஜேம்ஸ் கார்வில் சுட்டுக் கொல்லப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல வில்லியம் மெக்கினிலே அதிபராய் இருக்கும் போதுதான் சுட்டுக் கொல்லப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அப்போ அதிபராய் இருந்த ஜான் கென்னடி வாகன பேரணியில ஈடுபட்டு இருந்தப்போ சுட்டுக் கொல்லப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அதிபராய் இருந்த ஜெரால்ட் ஃபோர்ட் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு இந்த காலகட்டங்கள்ல அதிபர் வேட்பாளர்கள் மீதும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்திருக்கு. துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ட்ரம்ப் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்களே இருக்கக்கூடிய சூழல்ல முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவம் உலகம் முழுவதுமே பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.